அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Qiwa update இது. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருடைய லேட்டஸ்ட்டு ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் இப்போ வந்து கான்ட்ராக்ட் டெர்மினேஷன் வந்து ரெசிக்னேஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்தராக வந்து உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்ட் கியூவாவில் டெர்மினேஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெசிக்னேஷன் மூலமாக டெர்மினேட் பண்ணலாம். இல்லாட்டி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், இல்லாட்டி வேறு ப்ராசஸில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷனில் நீங்கள் டெர்மினேட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி டெர்மினேஷன் பண்ண பிறகு நீங்கள் அந்த டியூரேஷன் இருக்குல்ல, தேர்ட்டி டேஸோ சிக்ஸ்டி டேஸோ, அந்த டியூரேஷனுக்கு குள்ளே நீங்கள் வந்து எய்தர் ஃபைனல் எக்ஸிட் ஆகிடணும், இல்லாட்டி வேறு ஸ்பான்சர்கிட்ட மாறிடணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்ட் வந்து அவைலபிளாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு கியூவாவில் வந்து ஒர்க் பெர்மிட் எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்ட் வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு சிக்ஸ்டி டேஸ் அந்த டியூரேஷன் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக Qiwa என்ன பண்ணுன்னா உங்களுக்கு எந்த ஒரு கோசி கான்ட்ரிபியூஷனும் இருக்காது. ஸோ அதனால் Qiwa வந்து ஆட்டோமேட்டிக்காக குறும்பு ஃபைல் பண்ணிடும், ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னு ஃபைல் பண்ணிடும். மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருடைய வெப்சைட்டில் இது குறித்து என்ன சொல்கிறாங்கன்னா, கியூவாவில் இந்த மாதிரி ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னு ஃபைல் ஆயிடுச்சுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட் எல்லாமே வந்து டோட்டலாக அவங்களுக்கு அக்கௌண்ட் வந்து இதை லாக் பண்ணிடும். ஃபர்தராக வந்து அவங்களால வேறு நியூ ரெக்வஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸிட்டும் போக முடியாது. ஃபர்தராக அவங்க லீகல் கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இதோடைய லேட்டஸ்ட் ரெகுலேஷன்ஸ். ஸோ சகோதரர்கள், நீங்கள் டெர்மினேஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் பண்ணும்போது இதை கவனத்தில் கொள்வது நல்லது. நீங்கள் ரெசிக்னேஷன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு புதிய ஸ்பான்சர் இல்லாட்டி புதிய கம்பெனி வேலையை கையில் வச்சுக்கிட்டு கான்ட்ராக்டை கையில் வச்சுக்கிட்டு கியூவாவில் அக்செப்ட் பண்ண பிறகு நீங்கள் ரெசிக்னேஷன் பண்ணுங்கள். ஃபர்தராக மேனுவல் ப்ராசஸில் நான் இமெயில் அனுப்பிச்சிட்டேன், ரெசிக்னேஷன்லாம் பண்ணிட்டேன் கியூவால், அதனால் சும்மா நார்மலாக டெர்மினேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் எதுவும் கணக்கில் எடுக்காதீங்க. ஸோ எக்ஸிஸ்டிங் கான்ட்ராக்டை கையில் வச்சுக்கிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸை இனிஷியேட் பண்ணுங்கள். ஃபர்தராக வந்து சப்போஸ் நீங்கள் ஃபைனல் எக்ஸிட் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கம்பெனிக்கிட்ட நீங்கள் கேட்டு ஃபைனல் எக்ஸிட் வாங்குங்க. இதை இதை கொஞ்சம் கவனத்தில் வைக்கிங்க. ஏன்னா நிறைய சகோதரர்கள் இதனால் இப்போது பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பொதுநலன் கருதி இதை வெளியிடுறோம். ஓகே, தெரிந்த சகோதரர்களுக்கு இதை வந்து அதிகமாக ஷேர் செய்யுங்க. ஓகே, கூடுதல் தகவல், உங்களுடைய Qiwa contract Qiwa போர்ட்டலில் ஆக்டிவாக இருக்கான்னு அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. அப்படி இல்லாட்டி கம்பெனி கிட்ட சொல்லி Qiwa கான்ட்ராக்டை அக்செப்ட் பண்ணுங்கள். அதை அப்லோட் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா, அதை அப்லோட் பண்ண சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக வந்து Qiwa தான் எல்லா இடத்துலையுமே பேசும். கியூவாவுடைய கான்ட்ராக்ட் தான் எல்லா இடமே பேசும். மேனுவல் கான்ட்ராக்டோ இல்லை மேனுவலில் என்ன கொடுக்குறாங்களோ அந்த ரெகுலேஷன்ஸ் எதுவுமே பேசாது. அதில் கொடுத்துருக்க சேலரி தான் பேசும். அதே மாதிரி வேஜ் ப்ரொடெக்ஷன் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிருச்சு. ஸோ உங்களுக்கு சேலரி சரியாக போடலை அப்படின்னா அவங்க ஜஸ்டிஃபை பண்ணணும், கம்பெனி வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும், சேலரி ஏன் ஒழுங்காக போடலை, இல்லை சேலரி ஏன் கிரெடிட் பண்ணல அப்படிங்கிறத ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும். அது நிறைய சகோதரர்களுக்கு தெரியும். உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும், அதை அக்செப்ட் ஆர் ரிஜெக்ட்னு கொடுக்கணும். அதே மாதிரி கம்பெனி வந்து கோசியில் ஒரு கான்ட்ரிபியூஷன் ரெகுலராக பண்ணுவாங்க. அந்த கோசி கான்ட்ரிபியூஷன் நீங்கள் நீங்களே செக் பண்ணலாம். கோசி ஆப் மூலமாகவோ இல்லை கோசி லாகின் மூலமாகவோ நீங்களே செக் பண்ணலாம். அந்த கோசி கான்ட்ரிபியூஷனை என்ஷோர் பண்ணிக்கிங்க. கோசி கான்ட்ரிபியூஷன் ஸ்டாப் ஆகி இப்போ இந்த மாதிரி கியூஆர் டெர்மினேஷனை பண்ணி எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா, அந்த சிக்ஸ்டி டேஸ் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா டோட்டலாக எல்லா சிஸ்டமும் பிளாக் ஆகிடும். மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு நியூ லேபர்லாம் வந்து நமக்கு சாதகமாக ரெசிக்னேஷனில் வந்து தேர்ட்டி டேஸ் இருந்தால் போதும். ஃபர்தராக கான்ட்ராக்டில் வந்து நீங்கள் ஒன் இயர் சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ரெசிக்ன் பண்ணிவிட்டு தேர்ட்டி டேஸில் வெளியே போய்க்கலாம். ஃபர்தராக வந்து ஃபுல் கான்ட்ராக்ட் பீரியடுக்குள்ள அமௌண்ட்டு அந்த மாதிரி உள்ள ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை பே பண்ணணும்னு அவசியம் இருக்காது. ரெசிக்னேஷன் பண்ணிவிட்டு வேறு கம்பெனி ஸ்பான்சர் உடைய கான்ட்ராக்டை வா அக்செப்ட் பண்ணிவிட்டு கியூவால் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடலாம். ஸோ எதாக இருந்தாலும் கியூவால் உள்ள கான்ட்ராக்ட் தான் செல்லுபடியாகும். ஸோ சகோதரர்கள் இதில் ரொம்ப கவனமாக இருங்க. நார்மல் ஸ்பான்சரு, கம்பெனி, ஏஜென்சி எதுவுமே எல்லாருக்குமே இந்த கியூஆர் கான்ட்ராக்ட் தான் ஓகே ஆகுது. ஸோ அதனால் எல்லாருக்கும் கியூஆர் கான்ட்ராக்டில் ஆக்டிவாக இருக்கான்னு பார்த்துங்க. அந்த கியூஆர் லாகினை கம்பெனி கிட்ட கொடுக்காதீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு சப்போஸ் கம்பெனிக்கு தெரிஞ்சுன்னா அதை சேஞ்ச் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி வச்சுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.